Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். பொதுவா ஆன்மீக ரீதியா நிறைய சந்தேகங்கள் அப்படிங்கிறது உண்டு. அதுல ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஹோம குண்டங்கள்ல போடுற நாணயங்களை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாமா அப்படிங்கறதான். இப்ப இந்த நாணயங்களை நம்ம வந்து எதுக்காக போடுறோம், இல்ல இந்த ஹோமம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக பண்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஹோமமும் ஒவ்வொரு விதமான காரண காரியத்துக்காகவும் ஒவ்வொரு விதமான தேவதைகளை இறைவனை அழைச்சும் நம்ம பண்ணக்கூடியதா இருக்கு. இப்போ இந்த ஹோம குண்டத்துல போடுற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான தத்துவங்கள் இருக்கு. பொதுவா இந்த ஹோம குண்டங்கள்ல பூர்ண ஆகுதி அப்படிங்கிறது கொடுக்கும். அது கொடுக்கும் போது எல்லாத்தையுமே நம்ம அந்த பொருள்கள் எல்லாத்தையுமே இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுறோம். இப்ப இந்த இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ண எல்லா பொருளுமே அது இறைவனுக்கு சொந்தமானதா ஆகுது. அதுல நாணயங்களை போடுறது அப்படிங்கிறதே வந்து முதல்ல சிறப்பானது இல்ல. அப்போ இந்த காயின்கள் நாணயங்களை நீங்க அதுல போடுறது அப்படிங்கிறது வந்து இந்த லக்ஷ்மி கடாட்சம் உள்ள இந்த ஒரு நாணயங்களை வந்து நீங்க அதுல போடுறது அவ்வளவா நம்ம சிறப்படிதான் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அப்ப அந்த நாணயங்களை மறுபடியும் நெருப்புல போட்டு அந்த கருகின அந்த நாணயங்களை மறுபடியும் எடுத்து பர்ஸ்லயோ இல்ல பீரோலயோ இல்ல நம்ம கூட அதை வச்சுக்கிறது வந்து எந்த ஒரு நற்பலன்களையும் தருவதாக இல்லை. எந்த ஒரு மாற்றமும் நமக்கு கிடைக்க போறது இல்லை. ஆனா அந்த ஹோமகுண்டங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, சாம்பல் அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்து வச்சு நம்ம வீடுல நிலை வாசல்ல ஒரு மஞ்சள் துணியில கட்டி நிலைவாசல்ல மாட்டி விடலாம். இது நமக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். அதை நம்ம விபூதியாகவும் நெற்றியில அணிஞ்சுக்கலாம். இது நமக்கு வந்து சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. அது தவிர இந்த நாணயங்களை எடுத்து வைக்கிறதுனாலயும் நம்ம அந்த நாணயங்களை பர்ஸ் பீரோல வைக்கிறதுனால செல்வ வளம் வருமா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அப்ப இந்த விபூதியை மட்டும் நம்ம தொடர்ந்து அணிஞ்சிட்டே வரலாம். இதுல வந்து எந்த ஒரு தடையுமே இல்லை. இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்யறது அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு ஹோமத்துக்கும் நீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அதை கண்டினியூவா நம்ம தொடர்ந்து வச்சுட்டே வரலாம். இது வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே நல்ல ஒரு ஆற்றலை வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். நன்றி, வணக்கம்.